சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்தி பௌத்துதமே சதா. சரஸ்வதியே நமக. இந்த வீடியோ தகவலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் சங்கீதா. இந்த வீடியோ பதிவில் 2025 அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி அன்று குரு பகவான் அதிசாரமாக பயணிக்கிறார். அந்த பயணத்தின் போது இந்த 12 ராசிகளுக்கும் என்னென்ன பலன்கள் நடைபெறும் என்பதை தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னால் அதிசாரம்னா என்னன்னு ஒரு சிறு விளக்கம். ஜோதிடத்தில் குருவின் அதிசாரம் என்பது இந்த குரு தனது இயல்பான நகர்வை விட சற்று அதிவேகமான பயணத்தை தான் அதிசாரம் என்று அழைக்கப்படுகிறது. ஆக தனது இயல்பான நகர்வை விட சற்று அதிவேகமாக தான் இருக்கக்கூடிய ராசியில் இருந்து அடுத்த ராசிக்குள் நுழைவதையே அதிசாரம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த அதிசார பயணம் என்பது நிரந்தரமானதல்ல. ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு மட்டும் இயல்பை விட வேகமாக நகர்ந்து பிறகு மீண்டும் வக்ரகதியில் தான் இருக்கும் ராசிக்கே பயணிக்கும். ஆக இயல்பை விட வேகமாக நகரும் காலத்தையே அதிசாரம் என்று அழைக்கப்படுகிறது. இப்போ உங்கள சிலருக்கு இந்த கேள்வி வரலாம், ஏன் இந்த குருவிற்கு மட்டும் இவ்வளவு முக்கியத்துவம்? இந்த குருவின் பயணத்தின் போது ஏற்படும் சிறு சிறு மாற்றங்களுக்கும் பூமியில் வாழும் நமக்கு இந்த பலன்கள் நடைபெறுமா என்று கேள்வி வரலாம். சூரிய குடும்பத்தில் மிக பெரிய கிரகம் என்றால் குருதான். சூரியனிலிருந்து பார்க்கும் பொழுது சூரியனுக்கு 5வது வட்டப்பாதையில் குரு பயணிக்கிறது. ஆனால் நாம் வாழும் பூமியிலிருந்து பார்க்கும் பொழுது பூமிக்கு 2வது வட்டப்பாதையில் குரு பயணிக்கிறது. ஆக பூமிக்கு அருகாமையில் உள்ளதாலும் கிரகங்களில் மிக பெரிய கிரகம் குருவாக உள்ளதாலும் குருவின் கதிர்வீச்சு பூமிக்கு முழுமையாக கிடைக்கிறது. எனவே குருவின் பயணத்தின் போது ஏற்படும் சிறு சிறு மாற்றம் பூமிக்கும் பிரதிபலிக்கும் மற்றும் இருக்கின்ற கிரகங்களில் முழு சுபத்தன்மை கொண்ட கிரகமாகவும் உள்ளது. ஆக குருவின் சிறு சிறு மாற்றம் கூட பூமியில் வாழும் நமக்கு குருவின் கதிர்வீச்சால் நன்மையோ தீமையோ நடைபெறுகிறது. இவ்வருடத்தில் குருவின் அதிசார பயணம் என்பது அக்டோபர் 18ஆம் தேதியன்று இரவு 7:47 அளவில் குரு மிதுன ராசியில் புனர்பூசம் நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் இருந்து கடக ராசிக்கு புனர்பூசம் நட்சத்திரம் 4ஆம் பாதத்திற்கு சஞ்சாரம் செய்கிறார்.
குருவின் பகை வீடான மிதுன ராசியிலிருந்து கடக ராசியில் உச்சம் பெறும் குரு பலம் பெறுகிறார். உச்சம் பெற்ற குரு 12 ராசிகளுக்கும் என்னென்ன பலன்களை தரப்போகிறார், அதை பற்றி பார்க்கலாம் வாங்க. காலச்சக்கரத்தின் முதல் வீடான மேச ராசிக்காரர்கள் எப்போதும் தலைமை பண்பு கொண்டவராகவும் எந்த ஒரு காரியத்திலும் தன்னம்பிக்கையுடன் செயல்படும் குணம் உள்ளவர்கள். இவர்களுக்கு குரு பகவான் மூன்றாம் வீட்டில் பகை பெற்று இருந்ததால் எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாமல் எதிர்காலத்தை பற்றி சிந்தித்து கொண்டு கவலையில் இருந்தீங்க. அக்டோபர் 18ஆம் தேதிக்கு பிறகு குரு பகவான் மூன்றாம் வீட்டிலிருந்து நான்காம் வீட்டிற்கு அதிசாரமாக கடக ராசியில் உச்சம் பெறுகிறார். கடக ராசியில் உச்சம் பெற்ற குரு பகவான் இவ்வளவு காலமாக குழப்பமான மனநிலையில் இருந்தவர்களுக்கு தெளிவு கொடுக்கிறார். மேலும் வீடு, மனை அல்லது வாகனம் வாங்குவதற்கு இரு மனதோடு குழப்பமான மனநிலையில் இருந்தவர்களுக்கு இப்போது தெளிவான முடிவுகளை எடுக்க முடியும். அடுத்து காலச்சக்கரத்தின் இரண்டாவது வீடான ரிஷப ராசிக்காரர்கள் உங்கள் உழைப்பால் முன்னேற்றத்தை உருவாக்கி கொள்ளக்கூடியவர்கள். சாமர்த்தியமாகவும் வேடிக்கையாகவும் பேசும் ஆற்றல் உடையவர்கள். நீங்கள் பேசும்போது தான் பேசும் வார்த்தைகளில் மிகவும் கவனம் கொண்டவர்கள். உங்கள் பேச்சு திறமையால் மற்றவர்களின் மனதில் எளிதில் இடம் பிடித்து விடுவீர்கள். நீங்கள் எதிர்பார்த்திருந்த ஒப்பந்தம் தொடர்பான வியாபாரங்கள் கைகூடும். சிறிய தூர பயணங்கள் செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். உங்கள் குழந்தைகளின் எதிர்காலத்தை எண்ணி சிந்தனைகள் அதிகரிக்கும். அடுத்து காலச்சக்கரத்தின் மூன்றாவது வீடான மிதுன ராசிக்காரர்கள் நீங்கள் திட்டமிட்டு எண்ணியதை நிறைவேற்றி கொள்ளும் ஆற்றல் உடையவர்கள். உங்கள் பேச்சிலும் செயலிலும் தைரியம் அதிகமாய் காணப்படும். உங்கள் ஜென்ம ராசியிலிருந்து உங்கள் ராசிக்கு இரண்டாவது ராசியான கடக ராசியில் அக்டோபர் 18ஆம் தேதிக்கு பிறகு குரு பகவான் உச்சம் பெறுகிறார். உச்சம் பெற்ற குரு பகவான் ஒரு சுபகிரகம் என்பதால் உங்களுக்கு தன வரவையும் குடும்ப வாழ்க்கையில் ஒற்றுமையும் உண்டாகும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அதிகரிக்கும். அடுத்து காலச்சக்கரத்தின் நான்காவது வீடான கடகராசிக்காரர்கள் இவர்கள் எதற்கும் அஞ்சாத ஆராய்ச்சி தொடர்பான சிந்தனைகளை கொண்டவர்கள். இவர்களுக்கு விரயத்தில் இருந்த குரு பகவான் இப்போது ஜென்ம ராசியில் அதிசாரமாகிறார். ஜென்ம ராசியில் உச்சம் பெறுகிறார். ஆக கடகராசிக்காரர்கள் மற்றவர்களுக்கு ஆலோசனை வழங்குவது, தன் மரியாதையை எதிர்பார்ப்பது, தர்ம காரியங்களுக்கு முதன்மையாகவும் இல்லாதவர்களுக்கு கொடுத்துதவும் சிந்தனை அதிகரிக்கும். மேலும் இவ்வருடத்தில் சுப விரயங்கள் நடந்து கடன் ஏற்பட்டிருக்கும். கடனால் சம்பாதிக்கும் பணம் வரவுக்கும் செலவிற்கும் செலவாகும். இப்போது அந்த பண பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அடுத்து காலச்சக்கரத்தின் ஐந்தாவது வீடான சிம்ம ராசிக்காரர்கள். இவர்கள் சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் தைரியமாக செயல்படும் குணம் உள்ளவர்கள். இயல்பாகவே அதிகாரம் செய்து ஆதிக்கம் செலுத்துபவர். தன்னை முன்னிலைப்படுத்தி செயல்படுவதில் ஆர்வம் உள்ளவர்கள். இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் விரயத்தில் அதிசாரமாகிறார். ஆக பண விஷயத்தில் கவனமாக செயல்படவும், பிறருக்கு கடன் வாங்க ஜாமீன் போடுவதையும் தவிர்க்கவும். எதிர்பாராத சுப செலவுகளால் கையிருப்புகள் குறையும். மேலும் வெளிநாட்டு வேலை விரும்புபவர்களுக்கு சாதகமாக உள்ளது, வேலை கிடைக்கும். மற்றும் இந்த குரு பகவான் 12ஆம் வீட்டில் இருப்பது நல்லது கெட்டது இரண்டுமே நடக்கும். காலச்சக்கரத்தின் ஆறாவது வீடான கன்னிராசி அன்பர்களே, நீங்கள் குறிப்பிட்ட வேலையை குறிப்பிட்ட நேரத்தில் செய்து முடிக்கும் ஆற்றல் கொண்டவர்கள். தன்னை தாழ்த்தியும் பிறரை உயர்த்தும் நற்குணம் இருக்கும். உங்கள் ராசிக்கு 10ஆம் இடம் இருந்த குரு பகவான் 11ஆம் இடம் அதிசாரமாகிறார். ஆக நீங்கள் எதிர்பார்த்த வேலைகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு காரணமாக வேறு ஊருக்கு மாற்றமடையலாம். முயற்சிகளில் இருந்து வந்த சோர்வு நீங்கி புத்துணர்ச்சியுடன் செயல்படுவீர்கள். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். புதிய நண்பர்களின் அறிமுகம் ஏற்படும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். குழந்தை வரம் கிடைக்கும். குலதெய்வ அருள் கிடைக்கும். அடுத்து காலச்சக்கரத்தின் ஏழாவது வீடான துலாம் ராசி அன்பர்களே, நீங்கள் எதையும் நியாயத்தின் வழி எடுத்து செல்லும் குணம் உடையவர்கள். நீதியும் நேர்மையும் நிலைநாட்ட வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள். உங்களை சுற்றி சந்தோஷம் நிறைந்திருக்க வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள். உங்கள் ராசிக்கு 9ஆம் இடம் இருந்த குரு பகவான் 10ஆம் இடம் அதிசாரமாகிறார். ஆக உத்தியோக பணிகளில் பொறுமையுடன் செயல்படவும், செய்கின்ற வேலையில் அலட்சியமின்றி கவனத்துடன் செய்யவும், புதிய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் ரகசியத்துடன் மேற்கொள்ளவும். நீங்கள் மற்ற பணியின் மீது ஆர்வமாக இருந்தாலும் நீங்கள் விரும்பிய வேலை கிடைக்கும் வரை செய்கின்ற வேலையில் கவனத்துடன் செயல்படவும். காலச்சக்கரத்தின் எட்டாவது வீடான விருச்சிக ராசி அன்பர்களே, எப்போதும் குறிக்கோளுடன் செயல்படக்கூடியவர்கள். படிப்படியாக முன்னேற்றம் அடைவீர்கள். எப்போதும் சுறுசுறுப்பாகவும் தைரியமாகவும் எந்த ஒரு செயலையும் செய்யும் ஆற்றல் உடையவர்கள். உங்கள் ராசிக்கு 8ஆம் இடம் இருந்த குரு பகவான் 9ஆம் இடம் அதிசாரம் ஆகிறார். ஆக இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டாகும்னே சொல்லலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். திருமணத்தை காலதாமதம் செய்யாமல் உடனடியாக செய்து முடிப்பதே சிறப்பு. இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எதிரியே அவர்களுடைய மனம்தான். ஏன்னா இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் எப்போதும் எதிர்மறையான சிந்தனையிலேயே இருப்பாங்க. எப்போதுமே என் வாழ்க்கையில நிம்மதியே இல்லை, எனக்கு நல்லதே நடக்கலை, என் வாழ்க்கையே போச்சு அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்மறையான சிந்தனையிலே இருப்பாங்க. ஆனால் அவர்களுடைய பலமே அவர்களுடைய மன தைரியமும் தன்னம்பிக்கையும் தான். இந்த 12 ராசிகளில் மிகவும் தைரியமும் தன்னம்பிக்கையும் கொண்ட ராசிக்காரர்கள்னா அது விருச்சிக ராசிக்காரர்கள் தான். அவங்க எப்ப இந்த எதிர்மறையான சிந்தனையில் இருந்து நேர்மறையாக சிந்திக்கிறார்களோ அப்போதே அவர்களுடைய வாழ்க்கை மாறிவிடும். அடுத்து காலச்சக்கரத்தின் 9வது வீடான தனுசு ராசி அன்பர்களே, அனைவரையும் அரவணைத்து மாற்றங்களை உருவாக்கக்கூடியவர். அடிக்கடி சுற்றுப்பயணம் செல்வதில் விருப்பம் உள்ளவர்கள். எதையும் எளிதில் புரிந்து கொள்ளும் ஆற்றல் உடையவர். உங்கள் ராசிக்கு 7ஆம் இடம் இருந்த குரு பகவான் 8ஆம் இடம் அதிசாரமாகிறார். ஆக தனுசு ராசிக்காரர்களுக்கு மன அமைதி இல்லாத நிலை உண்டாகும். மன அமைதி குறைந்தாலும் கடின உழைப்பால் முன்னேற்றம் அடைவீர்கள். எதிர்பாராத தன வரவுகள் உண்டாகும். உங்கள் கடன் சுமையும் படிப்படியாக குறையும். அடுத்து காலச்சக்கரத்தின் 10வது வீடான மகர ராசி அன்பர்களே, நீங்கள் செய்யும் தொழிலை தெய்வமாக கருதுபவர். விடாப்படியான உழைப்பால் முன்னேற்றத்தை உருவாக்கி கொள்ளும் ஆற்றல் உடையவர்கள். உங்கள் ராசிக்கு 6ஆம் இடம் இருந்த குரு பகவான் 7ஆம் இடம் அதிசாரமாகிறார். ஆக கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபத்தை தரும். திருமண தடை நீங்கும். நல்ல பொறுப்புள்ள துணை கிடைக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். ஆக மொத்தத்தில் இந்த குருவின் அதிசார பெயர்ச்சி என்பது மகர ராசிக்காரர்களுக்கு மிக நன்மையை தரும். அடுத்து விவேகத்துடன் செயல்பட்டு எண்ணியதை நிறைவேற்றி கொள்ளும் கும்பராசி அன்பர்களே, சமூகத்தில் நல்ல மதிப்பும் புகழும் பெற விருப்பமுள்ளவர்கள். பணம் சேமிப்பதில் அதிகம் ஆர்வம் இருக்கும். உங்கள் ராசிக்கு 5ஆம் இடம் இருந்த குரு பகவான் 6ஆம் இடம் அதிசாரமாகிறார். ஆக நீங்கள் செய்யும் தொழிலில் பிரச்சனைகள் ஏற்படும். பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு தான் வெற்றி கிடைக்கும். கடின உழைப்பால் பதவி உயர்வு உண்டாகும். நீண்ட நாட்கள் தடைப்பட்ட சுப காரியங்கள் கைகூடும்.
நெருக்கமானவர்களிடம் தேவையற்ற விவாதங்களையும் கருத்துகளையும் தவிர்ப்பது நல்லது. அடுத்து பாகுபாடின்றி அனைவரையும் அரவணைத்து செல்லும் மீனராசி அன்பர்களே, பேச்சை காட்டிலும் செயலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் குணம் உள்ளவர்கள். உங்கள் ராசிக்கு 4ஆம் இடம் இருந்த குரு பகவான் 5ஆம் இடம் அதிசாரமாகிறார். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். கமிஷன் போன்ற பணிகளில் ஈடுபட்டவர்களுக்கு லாபம் மேம்படும். மறைமுக திறமைகளை வெளிப்படுத்தி தனக்கென புதிய அத்தியாயத்தை உருவாக்கி கொள்வதற்கான சூழல் உண்டாகும். மனதில் புதுவிதமான எண்ணங்களும் ஆசைகளும் அதிகரிக்கும். இந்த குருவின் அதிசார பெயர்ச்சி என்பது மீன ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம்னே சொல்லலாம். இங்கு சொல்லப்பட்ட பலன்கள் அனைத்தும் கோச்சாரத்தில் குரு பகவானின் பயணத்தை வைத்து பொதுவாக சொல்லப்பட்டது. உங்கள் ஜனன ஜாதகத்தில் குரு பகவான் எந்த நிலையில் இருக்கிறாரோ அதை பொறுத்து இன்னும் பலன்கள் துல்லியமாக கணிக்க முடியும். மேலும் உங்கள் ஜனன ஜாதகத்தில் லக்னப்படி குரு 6, 8, 12ஆம் வீட்டின் அதிபதியாக இருந்தாலும் 6, 8, 12ஆம் பாவங்களை தொடர்பு பெற்றாலும் குருவின் காரக பலன்களை நீங்கள் சிறப்பாக அனுபவிக்க முடியாது. மேலும் கோச்சாரத்திலும் குரு எந்த இடத்தில் இருந்தாலும் குருவின் நல்ல பார்வையை பதித்தாலும் அது பலன் தராது. இந்த வீடியோ பதிவை பார்ப்பவர்களுக்கு ஜாதக ஆலோசனை பெற ஜாதகம் எழுத விருப்பமுள்ள நண்பர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணிற்கு அழைக்கவும். மேலும் நான் அடுத்தடுத்து பதிவு செய்யும் வீடியோ தகவலை உடனுக்குடன் பெற விருப்பமுள்ள நண்பர்கள் Kalaimagal Jothidam என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், தங்களின் மேலான கருத்துக்களை பதிவு செய்யவும், மேலும் தங்களின் பேராதரவை தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதைத் தொடர்ந்து அடுத்த வீடியோ பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.